அனைவருக்கும் வணக்கம். சம்யக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே இல்லற நெறி குறித்து அருங்கலச் செப்பு நூல் கூறுகின்ற கருத்துக்களை தற்போது பார்த்து வருகிறோம். அதிலே நல்லொழுக்கம் என்கின்ற பகுதியிலே அணுவிரதங்கள் ஐந்து பற்றி நாம் பார்த்தோம். கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, இரண்மனை விழையாமை, பிறர் பிறர் பொருள் அல்லது மிகு பொருள் விரும்பாமை. அவற்றிலே அந்த அணுவிரதங்களை கை கொண்டவர்கள் எவ்வாறு சிறப்படைந்தார்கள் என்கின்ற ஒரு ஐந்து கதைகளை பார்த்தோம். அணுவிரதங்களை அனுசரிக்காததால், அவற்றை கடைபிடிக்காததால் துன்பமடைந்தவருடைய கதையினை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே கொலை என்பது குறித்து, அதனால் வரக்கூடிய தீங்குகள் குறித்து தனஸ்ரீனுடைய கதையையும், பொய் கூறியதால் வந்த துன்பம் குறித்த பத்ரமித்திரனுடைய கதையிலே வருகின்ற சத்தியக்கோடனுடைய கதையை நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக மூன்றாவதாக களவு செய்வதால், அதாவது திருட்டினால் என்னென்ன துன்பம் வருகிறது என்பது குறித்த கதையினை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அது உரி தா தாபதன் என்று சொல்வார்கள். இந்த கதையினுடைய கதாநாயகன், அதாவது கதாநாயகன் என்று சொல்வதற்குள்ள முக்கிய பாத்திரமாக இருக்கக்கூடிய அவனை உரி தாபதன் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு வத்ச தேசம் என்கின்ற நாடு, வத்ச கௌசம்பி நகரம், அதனுடைய அரசன் வந்து சிம்மரதன். அவன் மனைவியினுடைய பெயர் விஜயா. அந்த நாட்டில் திருடன் ஒருவன் வந்து என்ன செய்கிறான், தவம் இருப்பது போல வேடம் அணிந்து கொண்டு ஒரு மரத்திலே ஒரு உரியை கட்டி அதிலே உட்கார்ந்து கொண்டு இருப்பான். அவங்ககிட்ட வந்து கேட்பாங்க ஜனங்கள்லாம் வந்து, என்ன இந்த மாதிரி உரி கட்டி அது மேலே உட்காந்து தவம் இருக்கிறீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, இந்த பூமி கூட நமக்கு சொந்தம் கிடையாது, இந்த பூமி மேலே நான் நின்னேன்னு வச்சுங்களேன் அது இன்னொருத்தர் இடம், அதனால் அது கூட நமக்கு சொந்தம் இல்லை, அந்த பற்று கூட நமக்கு இருக்கக்கூடாது, அதனால தான் நான் இந்த மாதிரி உரி கட்டி அதில் தொங்கிக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு தவம் செய்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். உரியில் உக்காந்து கொண்டு தவம் செய்வதால் அவனை உரி தாபதன் என்று மக்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு அவனை மரியாதை கொடுத்து அவனுக்கு மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் அவனுடைய ஐடியா என்னன்னா, இப்படி பகலெல்லாம் உட்காந்து தவம் செய்கிறது, இரவு நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நடுராத்திரியில் இறங்கி ஊரில் உள்ளே புகுந்து பொருள்களை எல்லாம் களவு செய்து கொண்டு வந்து அந்த மரத்துக்கு அருகாமையில் ஒரு ரகசியமான இடத்துல அதை பதுக்கி வைத்து கொள்வது. வெளிச்சம் வந்ததும் இந்த மாதிரி தவம் செய்து கொண்டிருப்பது. இப்படி அவன் செய்து கொண்டிருக்கிறான். அது மற்றவங்களுக்கு தெரியல, ஏன்னா இவன் மீது மதிப்பு வைத்திருக்கிறார்கள், அது தெரியல. இப்போ இந்த மாதிரி திருடு நடந்து கொண்டிருக்கவே அரசன் அந்த காவலர்களுடைய தலைவனை கூப்பிட்டு இந்த மாதிரி திருடு நடந்து கொண்டிருக்கிறது, இது என்னன்னு விசாரித்து கண்டுபிடின்னு சொல்லி கட்டளை எடுப்பான். அந்த காவலனும் பல இடங்களிலே, அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய மலைகளில், அங்கே இருக்கக்கூடிய காடுகளில், பக்கத்தில் இருக்கிற இடமெல்லாம் தேடி பார்க்குறான். தேடி பார்த்தும் அவன் திருடன் கிடைக்கல. நாளுக்கு நாள் திருட்டு அதிகமாகிட்டே போகுது. ஆள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ விசாரித்தாலும் பல திருடர்கள், திருட்டு தொழில் செய்கிறவங்களை கண்டுபிடிச்சி அவங்கள கேட்டாலும் அந்த திருட்டுக்கும் நடந்த திருட்டுக்கும் அவங்களுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஆகிட்டு இருக்கே தவிர சரியான திருடனை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் மிகவும் அரசர்கிட்ட வந்து புகார் செய்வோம். அரசர் ரொம்ப கோபமாயிடுறாரு. அந்த காவலர் தலைவனை கூப்பிட்டு, இன்னும் ஒரு வாரம் தான் உனக்கு டைமு, அந்த திருடனை நீ கண்டுபிடிக்கலைன்னா உன்னுடைய தலையை வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ம கோபமாக கட்டளையிட்டு விடுகிறார். இதை கூட செய்யாத நீ என்ன காவலர் தலைவனாக இருக்கிறேன்னு அவனை உனக்கு பனிஷ்மெண்ட் அதுதான் அப்படின்னு சொல்லி. உடனே இவன் ரொம்ப கவலைப்பட்டுன்னு அந்த காவலர் தலைவன் தன் வீட்டிலெல்லாம் புலம்பிக்கிட்டு ஊர் ஃபுல்லாக நடந்தே கூட சுற்றி வரான். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறது, மலைப்பாங்கான இடத்துல இருக்கிற சின்ன சின்ன குடிசைகள் அங்கெல்லாம் கூட போய் தேடி பார்த்தா எதுவும் அவனுக்கு புலன் அகப்படவே இல்லை. அப்புறம் அவன் வீட்டுக்கு வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறான். அந்த நேரத்தில் அங்கே ஒரு அந்தணர் வருகிறார், ஒரு பிரா ஒரு பிராமணன் வருகிறார். அவர் பிச்சை எடுத்து உணவு பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த பழக்கத்தை உடையவர்கள் பிராமணர்கள்லாம். அதனால் அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி உணவு கொடுங்க, வசதியாக இருக்கேன், காவலர் தலைவன் நீங்கள் தான் சொன்னாங்க, அதனால் எனக்கு பசியாக இருக்கிறது, எனக்கு உணவு கொடுங்கன்னு கேட்குறார். கேட்டதும் காவலர் தலைவன் ரொம்ப சோகத்தில் இருக்கான் அவனே, என்னப்பா நீ வேற, நீ தொல்லை கொடுக்க வந்துட்ட, இந்த மாதிரி நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத கிளம்புன்றார். உடனே அவர் கொஞ்சம் பொறுமையாக இருக்கு இருந்துக்கிட்டு, உன்னுடைய கஷ்டம் என்னன்னு சொல்லு, என்னால் முடிஞ்சால் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு. சரி, இவரும் பார்த்தால் இந்த மாதிரி இருக்கிறாரே, பிராமணராக இருக்கிறார், ஏதோ ஐடியா வச்சுருப்பாருன்னு அவனு என்ன சொல்கிறான், இந்த மாதிரி திருடு நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் நான் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா என்னுடைய தலை போயிடும், ஒரு வாரம் தான் டைம் கொடுத்துருக்காரு, அதுவும் நாளைக்கு இன்னையோட முடிஞ்சு போகுது, நாளைக்கு போய் நான் ஒப்படைச்சாகணும், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் என்ன சொல்கிறான், எனக்கு ஒரு உபாயம் இருக்குது, இந்த ஊர்லேயே வந்து ரொம்ப யோக்கியமாக நான் யார் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டேன்னு சொல்கிறவன் யாராவது இருக்கிறானா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு காவலனுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது, என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க, அதை வச்சு எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன், அதை கேட்டுக்கோ, கேட்டுக்கின்னா அப்புறம் நீ என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி சொல்கிறார். மாதிரி நான் திருமணம் செய்து கொண்டு என் மனைவியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய மனைவி ஆண்களை பார்த்தாலே உள்ளே போய் விடுவா. தன்னுடைய குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருந்தால் கூட தன்னுடைய பால் கொடுக்கும்போது மாறாப்பை நன்றாக மறைத்து கொண்டு கொடுப்பாள். கொஞ்சம் கூட அந்த பிற ஆண்களுடைய வாடையே இல்லாததாக இருந்தாள். அது நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அங்கே அருகாமையில் இருந்த ஒரு வணிகனாக கூட அவள் ஓடி போயிட்டான். அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, இந்த மாதிரி ரொம்ப தூய்மையாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்க கிட்ட நிறைய தவறு இருக்கும் போல இருக்குதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு. நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட இருந்த கொஞ்சம் சொற்ப காசெல்லாம் தங்கமாக மாற்றி அதை ஒரு கைத்தடியில் வச்சுக்கிட்டேன். கைத்தடியில் வச்சுக்கிட்டு தேசாந்திரமாக ஒரு ஊர் ஊராக ஊர் ஊராக போயிட்டுருப்பேன். அந்த கைத்தடியை கையில் வச்சுருப்பேன். அது உள்ள என்னுடைய தங்கத்தலை தங்கத்தை உருக்கி அதை கொஞ்சம் செய்து அந்த தடிக்குள்ளார மறைச்சி வச்சுருந்தேன். தடியில் இப்போ இந்த மாதிரி நான் செய்து கொண்டே வரும்பொழுது ஒரு ஊரில் ஒரு சத்திரத்தில் தங்கிட்டு இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போது ஒரு இளைஞன் ஒருத்தன் வந்தான். அந்த இளைஞன் என்ன செய்தான்னா, என் கூட வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா விஷயமெல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கீங்க, நிறைய அறம் சொல்கிறீங்க, நானும் வந்து ஒன்றும் இல்லாத ஆள் தான், அனாதை தான், அதனால் உங்களா கூட நான் பயணம் செய்கிறேன்னு என் கூடவே இருந்தான். நல்லா எனக்கு பணிவிட செய்வான், வருவான் போவான், எல்லாம் செய்துட்டு இருந்தான். ஆனால் அவன் அடிக்கடி நான் கையில் வச்சுருக்க தடியை ஒரு சந்தேகமாக பார்த்துக்கிட்டே இருப்பான். எனக்கு ஆரம்பத்தில் அதெல்லாம் எந்த சந்தேகமும் படலை அவன் மேலே. அவன் இதை கவனிச்சுன்னு இருந்திருக்கான் போல இருக்குதுன்னு நான் அதை கவனிக்கலை. ஒரு நாள் ஒரு நண்பர், ஒரு வணிகருடைய வீட்டுக்கு உணவு சாப்பிட போனோம். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோம். ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால வந்துட்டோம். வந்த பிறகு தன்னுடைய தலையில் ஒரு சின்ன தூசி இருந்தது. அதை எடுத்து என்கிட்ட காமிச்சான். அந்த பாருங்க, அந்த வீட்டில் சாப்பிட்டோமே, அந்த வீட்டில் இருந்து இந்த தூசி என் தலையில் ஒட்டிக்கிட்டு வந்துடுச்சு, அடுத்தவங்க பொருள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடி போய் அந்த ஒரு கிலோமீட்டர் ஓடி போய் அந்த தூசி அந்த வீட்டில் விட்டுட்டு வந்தான். எனக்கு என்னன்னு தெரியல, இவன் என்ன இவ்வளோ தூய்மையாக இருக்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என்ன செஞ்சால், நாங்கள் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு கட்டடத்தில் ஒரு இடிஞ்சு போன மாதிரி ஒரு கட்டடம் இருந்துச்சு. அதில் போயிட்டு தங்கின்னு இருந்தோம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே நாய்கள் வந்து ரொம்ப தொல்லை கொடுத்தது. துரத்தி துரத்தி பார்த்தோம், அதுக்கு எங்கேயும் போகல. உடனே அவன் என்ன செஞ்சான், இந்த தடியை கொடுங்க, நான் அதெல்லாம் தூரமாக துரத்தி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தடியை வாங்கிக்கிட்டு போனான். அவங்களுக்கு உள்ளே இருக்கிறது தெரியாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அதில் என்னமோ இருக்குதுன்றது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த தடியை நான் எங்கேயுமே விடமாட்டேன், என் பக்கத்துலேயே வச்சுன்னு படுத்துக்குவேன், தூங்கும் போதும் நானே வச்சுக்குவேன். இதையெல்லாம் பார்த்த எங்கேயும் ஒரு வாரத்தில் சாத்திட்டுலாம் நான் வரமாட்டேன். இதெல்லாம் வச்சு அவன் கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குது, அது எனக்கு தெரியாது. ஓடனவன் ஓடினவன் தான், நாயை துரத்திக்கிட்டு போனவன் அதோடு அந்த பெரம்போட போய் சேர்ந்தான். எவ்வளவு தூய்மையாக இருக்கிறேன்னு அவன் காமிச்சான் இல்லையா, அப்போ அவங்ககிட்ட அந்த திருட்டுத்தனம் இருந்திருக்குது, அது எனக்கு தெரியும். அதே போல் ஒரு இடத்துல பார்த்தா நான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு சன்னியாசி ஒருத்தர் வந்து தன்னுடைய தலை மேலே ஒரு பெரிய பாறையை வச்சுக்கிட்டு தவம் செய்துக்கிட்டு இருக்கார். அவர் அந்த காட்டில் யாரும் இல்லாத அந்த இடத்துல அவர் இதை தான் அவருடைய பழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அங்கே போகிறவங்க வரவங்களாம் அவர்கிட்ட கேட்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காட்டு வழியாக நிறைய வணிகர்கள் போவாங்க வருவாங்க, அவங்கெல்லாம் பாதுகாப்பாக போகணும், பாதுகாப்பாக வரணும், எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் தவம் இருக்கிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பாறாங்கலத்துக்கு தலையில் வச்சுக்கிட்டு நான் தவம் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அவங்களுடைய நலமைக்காக நலனுக்காக அப்படின்னு அவன் சொன்னான். நானும் அதை கேட்டேன். ஆனால் எனக்கு அவன் மேலே ஒரு சந்தேகம் வந்தது. ஏற்கனவே ரெண்டு இடத்துல நான் அனுபவப்பட்டேன் இல்லையா, அதனால் நான் அன்றுக்கு மறைஞ்சிருந்து பார்த்தா இரவு நேரத்தில் அந்த பக்கம் யாராவது வணிகர்கள் வந்தால் அவங்க தலை மேலே அந்த கல்லை போட்டு அவங்கள கொன்னுட்டு அவங்கக்கிட்ட இருந்த பொருளெல்லாம் எடுத்துக்குவான். எடுத்துக்கிட்டு அவங்க உடலை தூக்கி போய் தூரமாக எங்கன்னா யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் அந்த பாறையை தூக்கி தலையில் கையில் வச்சுக்கிட்டு இது தலையில் வச்சுக்கிட்டு பகல் நேரத்தில் தவம் செய்வான். அவனை பார்த்தேன். அப்பயும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி மற்றவங்க நலனுக்காக நான் தலையிலலாம் சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு ஏதோ நடிக்கிறான், இவங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு பார்த்தா அது உண்மையாகி போச்சு. அதனால தான் ரொம்ப தூய்மையாக யார் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நடிக்கிறானே அவன் யாருன்னு. அப்போ இவனுக்கு இந்த உறிதாபதன் ஞாபகம் வந்தது அந்த காவலனுக்கு. இந்த மாதிரி ஊரில் ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னா, சரி வா போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவர் தவம் செய்துக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் மரத்துக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இவர் அந்தனர் அங்கே அந்த பிராமணர் என்ன சொல்கிறாரு, நீ மறைஞ்சிருந்து பார்ப்போம் இருங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சிட்ட உடனே நைட்டு நேரம் ஆயிடுது, இரவு நேரம் ஆயிடுச்சு. இரவு நேரம் ஆன உடனே அந்த தவம் செய்து கொண்டிருந்த அந்த உறிதாபதன் களவு செய்யறதுக்காக கிளம்புறான். பொருள்களை திருடிக்கிட்டு வரணுக்கு கிளம்புறான் நடுநிசியில். அதையும் ரெண்டு பேரும் நின்றுன்னு பார்க்குறாங்க. ஓ, இந்த இவன் எங்கே கிளம்புறான், இன்னும் தரையிலே கால் பட மாட்டான்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் கீழே இறங்கி போய் சாப்பிட்டு வருவேன் யாராவது கூப்பிட்டாங்கன்னான்னு சொன்னால் இப்போ என்னத்துக்கு நடுநிசியில் போகிறான் அப்படின்னு காவலனுக்கு டவுட் வந்து அவர் பிராமணர் சொன்னதில் ஏதோ விஷயம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு கண்காணிச்சிட்டு அப்போ ஊர்லேருந்து பொருளை கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்து அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு பதுங்கு குழி மாதிரி பதுங்கு இடம் மாதிரி மரத்துலேயே பின்னாடி திறந்த மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தன்னுடைய திருடிட்டு வந்த பொருள் எல்லாம் வச்சா மூட்டை மூட்டையாக உள்ளே வச்சுருக்கான். பொருள் எல்லாம் வச்சுட்டு அது யாருக்கும் தெரியாத மாதிரி மண்ணை மூடி அந்த இடத்த பாதுகாப்பாக வச்சுட்டான். வச்சுட்டு வந்து அந்த உரி மேலே ஏறி உட்காந்துட்டான். இதை ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. ஓ, இவன் தான் திருடன்றது காவலாளிக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து பா வேணும் இவன் புதுசாக வந்து பார்க்குற மாதிரி பார்த்தா இவர் தவம் செய்துட்டு இருக்காரு. என்னங்க இந்த மாதிரி நான் என்ன தெரியுமே என்னை பற்றி அப்படின்னு ஒரு இவனையோ த பெருமையாக பேசிக்கிறாங்க. இப்போ காவலன் என்ன சொல்கிறான், ரைட்டு சந்தோஷம், இறங்கி வாங்க, நம்ம அரசரை போய் பார்க்க வேண்டியிருக்கு. எதுக்கு என்னை போய் அரசர்கிட்ட கூப்பிட்றீங்க? இல்லை இல்லை நீ வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுன்னு அவரை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இறக்கி வாங்க போகலான்னு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ சொல்லிடுறான் காவலன், என்ன சொல்கிறான், இந்த மாதிரி நான் நைட்டு நைட்டு பார்த்தேன், நீ இறங்கி போய் வந்து மூட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எல்லாத்தையும் குழி நோண்டி எல்லா பொருளையும் வச்சுருக்கிறேன், நான் காவலெல்லாம் கூப்பிட்டு இது காவல் போட்டுட்டு உன்னை அரசர்கிட்ட இட்டு போக போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிறேன். அரசர்கிட்ட போய் போன உடனே அவர் தலைகளெல்லாம் மொட்டை அடித்து அவனுக்கு அரசர் கடுமையான தண்டனையை கொடுத்து விடுகிறார். இந்த கதையை தான் களவு செய்தால் என்ன தீமை வரும் என்பது குறித்து இதிலே காண்பிக்கிறார். அதற்கு அடுத்ததாக வந்து காமத்தால் வருகின்ற தீமையை குறித்து ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காங்க. காப்பான் என்பவனுடைய கதையை. அகீரம் என்ற ஒரு நாடு, அது நாசிக்க நகர். அதில் கனகரதன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசினுடைய பேர் வந்து கனகமாலை. அவங்ககிட்ட வந்து ஒரு காவலாளி, யமதண்டன் அப்படின்ற ஒரு காவலாளியானவன் ஒருத்தன் இருந்து வந்தான். அவன் வந்து ஒழுக்கம் இல்லாதவன். அவன் அவனுடைய உறவினர் ஒருத்தர் ஒரு பெண். அந்த பெண்ணும் வந்து ஒழுக்கம் இல்லாத ஒரு பெண்ணாக இருந்து கொண்டிருந்தாள். அவர் வந்து தூய்மையற்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டு இருந்தால். அவள் வந்து விதவையான பெண்ணாக இருந்தாள், கணவன் இல்லை. அதனால் அவள் வந்து பல ஆண்களுடன் தொடர்பு கொண்டு தன்னுடைய ஒழுக்கத்திலே தவறியவளாக இருந்து கொண்டிருந்தாள்.
ஆனால் அவள் வந்து அவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தான், தன்னுடைய சொந்தக்காரங்க. அதனால் அங்கே விட அவர் அழகான பெண்ணாக இருந்தாள், கணவனை இழந்து விட்டவளாக இருந்தாலும். அவனுடைய இந்த காவலாளனுடைய மனைவியும் அந்த பெண்ணும் அவளும் உறவினர் தான். அந்த உறவினர் பெண்ணும் ரொம்ப நெருக்கமானவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகிக்குவாங்க. அவளுடைய துர்நடத்தையை பற்றி இவனுடைய மனைவிக்கு அதிகம் தெரியாது. அவங்க மனைவி என்ன செஞ்சிருக்கா, ஒரு தடவை தன்னுடைய நகைகளை எல்லாம் பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த உறவுக்கார பெண்மணியிடம், அவளுடைய துர்நடத்தை உள்ள அந்த பெண்மணியிடம் கொடுத்து பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவளும் வச்சிருக்கான் அந்த நகையை. இவன் அந்த காவலாளியும் அவனும் பல பெண்களுடன் உல்லாசம் அனுபவித்து இருக்கிற அந்த பழக்கத்தை உடையவன். அவன் ஒரு நாள் இருட்டில் இந்த மாதிரி யாராவது தேடிக்கொண்டு போகிறான், பெண்ணை தேடிக்கொண்டு. அப்போ அந்த பெண்ணும் அந்த இருட்டில் இருக்கிறான். இவங்க யார் என்னன்னே தெரிஞ்சிக்காத அங்கே வந்து அவர்களிடம் அந்த உறவு நடந்து விடுகிறது. அவன் என்ன செய்கிறான், இதே தொடர்ச்சியாக அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்துக்கு வந்து அந்த பெண் என்ன செய்கிறா, இவனுக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னும் போது ஒரு நகையை கழட்டி கொடுக்குறான் அவன்கிட்ட. சரி நம்ம தான் பழக்கம் ஆகிட்டோமே, இந்த நகையை வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு கொண்டு போனால் அது அவனுடைய மனைவினுடைய நகை. இந்த நகை உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறான். அப்போ அவன் தவிர்க்க முடியாமல் சொல்லிடுறான் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த பெண்ணுக்கு தெரிகிறது, தன்னுடைய உறவினராக இருக்கிற அந்த பெண் வந்து விதவை பெண் வந்து கெட்ட நடத்தை உடையவள் அப்படின்னு சொல்லி கணவனிடமும் நீங்களும் பாருங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, அந்த பெண்ணும் இப்படிப்பட்டவளாக இருக்கிறா, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுமோ தெரியல அப்படின்னு கோபமாக அவள் பேசிட்டு அவள் போயிடுறான். ஆனாலும் அந்த காவலாளி தன்னுடைய உறவினர் தான் அவள்னு தெரிந்த பிறகும் கூட அவளுடைய தொடர்பை விடாமல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறான். இப்போ இந்த விஷயம் வந்து அவங்க மனைவிக்கு ரொம்ப இதாகிட்டு அவள் பக்கத்தில் இருக்கிற பெண் ஒருத்தியிடம் புலம்பிகிட்டு இருக்கிறான், இந்த மாதிரிலாம் துர்நடத்தை இருக்கான், இந்த இவர் தான் தலைமை காவலாளியாக இருக்கிற அந்த அரசர்கிட்ட நான் போய் யார்கிட்ட முறையிடுறதுன்னு புலம்பிகிட்டு இருக்கான். அப்போ அந்த பெண் வந்து இது சலவை தொழிலாளி பெண், அந்த அவளுடைய அவள் சொன்ன பெண். அவள் அரண்மனைக்கு போகும்போது அங்கு அரசரிடம் அதை சொல்லிவிடுகிறார். இப்போ இதை தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு அவர் விசாரிக்கிறார். விசாரித்தா இந்த மாதிரி இருக்குன்னு, இந்த மாதிரி வந்து உனக்கு சகோதரி மாதிரி அவள் அந்த பெண்ணு, அவள் கூட துர்நடத்தையோடு நீ இருக்கிறியான்னு சொல்லிட்டு அந்த காவலனுக்கும் அந்த பெண்ணுக்கும் கடுமையான தண்டனையை கொடுத்து அவர்கள் இறந்து துர்கதியை அடைந்து நரகத்துக்கு செல்கிறார்கள் என்று அந்த கதை முடிகிறது. அதற்கு சுருக்கமாக இருப்பதனால் அதனை கதையாகவே நாம் பார்த்து விட்டோம். இதற்கு அடுத்ததாக ஒன்று மட்டும் இருக்குது, பிறர் பொருள் விரும்புதல். அது தாடி வெண்ணைக்காரன் கதை என்று வருகிறது. அந்த கதையினை நாம் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.
நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ச்சியாக நாம் அறக்கருத்துக்களை பயின்று வருவதனை அறிவீர்கள். நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கூறி சப்ஸ்கிரைப் என்ற அந்த பத்தானை அழுத்தினால் போதும், அது ஒரு எண்ணிக்கை அதிகமாகும், வேறு ஒன்றும் கிடையாது. எப்பொழுது வேண்டாலும் இந்த புதிய பதிவுகள் போடும்போது அது உங்களுக்கு பாப்பப்பாவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களுக்கு அதில் கொண்டு வந்து காண்பிக்கும். அப்போ புதிதாக பதிவு வந்திருக்கிறது என்று தெரிந்து பார்த்து அதனை தெரிந்து கொள்ளலாம். அதனால் நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் என்ற பாக்ஸிலே பதியுமாறும் லைக் என்ற பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.